குளச்சல் அருகே வீட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் மின்சாதன பொருட்கள் எரிந்து நாசம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கோடிமுனை பகுதியை சேர்ந்தவர் ஆன்றணி. இவருக்கு மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை ஆன்றணி வீட்டை விட்டு வெளியே செல்ல, அவரது இரு குழந்தைகளும் டியூசன் சென்றனர். அப்போது அவரது மனைவி கிரைண்டரில் மாவரைத்துக் கொண்டிருந்த வேளையில், அவர் கிரைண்டரை ஆஃப் செய்யாமல் வீட்டை பூட்டிவிட்டு பக்கத்து வீட்டிலுள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் வீட்டின் சமையலறையில் இருந்து புகை மூட்டம் வருவதை பார்த்த பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்கள் அங்கு ஓடி சென்று பார்த்தபோது வீட்டின் சமையலறையில் இருந்த பொருட்கள் தீப்பற்றி எரிவதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் இதுகுறித்து உடனடியாக குளச்சல் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இதில் வீட்டின் சமையலறையில் இருந்த கிரைண்டர், மிக்சி, ஃபிரிட்ஜ் உள்ளிட்ட மின்சாதனங்கள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.